என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இன்றைக்கு சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இதில் சித்திரை மாதத்தின் சிறப்பு, பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் என்ன சிறப்பு இயல்புகள், அதற்கு வேறுபாடுகள் என்ன, ஏன் பௌர்ணமியில் நாம் திருவிழாக்களை கொண்டாட வேண்டும், ஏன் அமாவாசையில் தியானம், ஜபம், தபம் போன்றவற்றை செய்ய வேண்டும், சித்ரா பௌர்ணமி ஏன் விசேஷமானது, அதன் புராண தத்துவங்கள் என்ன, சித்திரகுப்தன் வழிபாட்டின் நோக்கம் என்ன, மற்றும் எந்த எந்த ஆலயங்களில் இந்த சித்ரா பௌர்ணமி சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது, மேலும் நிலாச்சோறு என்று சொல்கின்றார்களே, இந்த பௌர்ணமி நாளில் நிலாச்சோறு பற்றி சில விவரங்கள், நம்முடைய பழந்தமிழ் அந்த பண்பாடான நிலாச்சோறு உண்பதை பற்றிய விவரங்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த சித்திரை மாதம் மிகச் சிறப்பான மாதம். தமிழ் மாதங்களிலேயே தை மாதமும் சித்திரை மாதமும் சிறப்பு சிறப்பான மாதங்களாக நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் மிகச் சிறப்பாக சொல்கின்றன. சித்தர் ஓரை என்பதுதான் சித்திரையாக, சித்தர் ஓரை, சித்தோரை, சித்தோரை என்பது மருவி சித்திரையாக மலர்ந்தது என்று நாம் சென்ற பதிவில் பார்த்தோம். சித்தர் ஓரை என்பது திருவாதிரை நட்சத்திரம். அந்த சித்தர் இருக்கக்கூடிய ஓரை, சிவபெருமான் ஓரையான திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் மேஷ ராசிக்கு வருவதால் இந்த சித்திரை மாதம் பிறக்கின்றது என்பதை சென்ற பதிவில் பார்த்தோம். இந்த சித்திரை மாதத்தை சிலப்பதிகாரத்தில் சித்திரை சித்திரை திங்கள் சேர்ந்தன என்பார் இளங்கோவடிகள். அப்படி என்றால் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் நிறைமதியோடு சேர்ந்த நாள் சித்ரா பௌர்ணமி. அதாவது சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரத்திலே பௌர்ணமி வரும் நாள் என்றால் அது சித்ரா பௌர்ணமி. ஆகவே இந்த சித்ரா பௌர்ணமியை வசந்த கால திருவிழாவாக சிலப்பதிகாரத்தில் கொண்டாடுகின்றார்கள். இது இளவேனில் காலம் என்று, சித்திரையும் வைகாசி மாதமும் இளவேனில் காலம் என்று நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. ஏன் இளவேனில் காலம் நீங்கள்லாம் கேட்கலாம், சித்திரை மாதம் இவ்வளவு வெயில் போடுகின்றதே, நீங்கள் இளவேனில் காலம் என்று. இதற்கு காரணமும் நாம் தான். இருக்கக்கூடிய மரங்கள் செடி கொடிகளை எல்லாம் வெட்டி விட்டு வெறும் சூரியனின் வெப்பத்தை மட்டுமே இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டிலும் மற்ற இடங்களிலும் பார்க்கின்றோம். ஆகவே சித்திரையின் அந்த பச்சை பசுந்தளிர்கள் வந்து வருவது வந்து குறைந்து சூரியனின் வெப்பத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய மாதமாக இன்றைக்கு இளவேனில் காலம் இருக்கின்றது. பழந்தமிழ் இலக்கியங்களில் இளவேனில் என்றால் வசந்த காலமாக, அந்த ஏனென்றால் அதற்கு முந்திய பங்குனி மாதம் இலையுதிர் காலம் என்றால் சித்திரை வைகாசி இளவேனில் காலம். ஆகவே இந்த காலத்தில் இலைகள் துளிர்க்கும், பூக்கள் மலரும், மல்லிகை பூவும் மாம்பழமும் நிறைய கிடைக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். ஏனென்றால் சூரியனுடைய அந்த வெப்ப கதிர்களால் நிறைய துளிர்கள் இலைதழைகள் செழித்து வளரக்கூடிய நாள். இந்த சித்திரை மாதத்திலே சித்திரை வானம் சித்திரை வானம் வந்து மிக அழகாக இருக்குமாம். எப்படி என்றால் அந்த மேகங்கள் சித்திரம் போல் இருப்பதால் சித்திரை வானம் என்று சொல்கின்றார்கள். இந்த மாதத்திலே இருக்கக்கூடிய பௌர்ணமியில் சித்திரை கஞ்சி தருவது நம்முடைய பண்பாடு. அதை சித்திரை கஞ்சி, சித்திரை முழு நிலவில் வழங்கக்கூடிய கஞ்சியை சித்திரை கஞ்சி என்று சொல்வார்கள். காவேரியில் வரக்கூடிய அந்த ஏற்படும் நீர்ப்பெருக்கை சித்திரை சிலம்பன் என்று சொல்வார்கள். இந்த சித்திரை மாதத்தில்தான் சித்திரை சிலம்பன். ஆகவே இந்த சித்திரை மாதத்தை சிறப்பித்து பல செய்திகள் நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் வருகின்றன. பொதுவாகவே இந்த சித்திரை மாதத்தை நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக நம்முடைய இலக்கியங்கள் சொல்கின்றன. ஆகவே ஆனால் இப்பொழுது சிலர் சொல்கின்றார்கள், இந்த சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பு இருக்கக்கூடாது, சுபகாரியங்கள் இருக்கக்கூடாது என்று. அதற்கு காரணம் வந்து நம்முடைய பழைய நம்பிக்கை. இதற்கு காரணமானது அந்த கடும் வெயில். இந்த கடும் வெயிலில் குழந்தை பெறுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று அந்த காலத்தில் நினைத்ததால் ஆடி மாதத்தில் கணவன் மனைவி ஒன்று சேர்வது தவிர்க்கப்பட்டது. ஆகவே வந்து இது இதுவெல்லாம் பழைய நம்பிக்கைகள். இப்பொழுது காலங்கள் மாறிவிட்டன. ஆகவே சித்திரை மாதம் என்பது வெயிலாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து அதற்கு காரணமானவர்களும் நாம் தான் என்பதை இங்கே கூறிக்கொள்ள வேண்டும். மரங்களை அழிப்பதும் செடி கொடிகளை அழிப்பதும் நம்முடைய இந்த வறட்சிக்கும் இந்த வெயிலுக்கும் காரணம். பௌர்ணமி என்று அப்படி என்ன சிறப்பு? எதற்காக மாதா மாதம் பௌர்ணமியை நாம் கொண்டாடுகின்றோம் என்று பார்த்தால், பௌர்ணமி அன்றைக்கு, அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு, சித்திரை மாதம் சூரியனின் மாதம் என்று பார்த்தோம். ஆகவே சூரியன் பூமிக்கு மிக அருகிலும், பௌர்ணமி என்பதால் சந்திரனும் பூமிக்கு மிக அருகிலும் வரக்கூடிய நேரம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு. ஆகவே சூரியன், சந்திரன், பூமி இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய நேரம் இது இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு. இந்த நேரத்தில் சூரியனுடைய சக்தியும் சந்திரனுடைய சக்தியும் பூமிக்கு நிறைய கிடைக்கின்றது. இந்த இதைத்தான் சூரிய சந்திரனின் சங்கமம் என்று சொல்வார்கள். ஸோ பொதுவாகவே நாம் பார்த்தோம் என்றால் சந்திரன் வந்து மனோபலத்திற்கு மனோகாரகன் என்று சொல்வார்கள். மனோபலத்திற்கு சந்திரன் ஒரு சக்தியாக இருக்கின்றான். அதே போல ஆத்ம பலத்துக்கு ஆத்மகாரகன் என்று சூரியனை சொல்வார்கள். ஆகவே ஆத்ம பலத்துக்கு சூரியன் ஒரு சக்தியாக இருக்கின்றான். ஆகவே இந்த நேரத்தில் நம்முடைய ஆத்ம பலமும் மனோபலமும் நிறைய இருக்கின்றன. இந்த நேரத்தில் நாம் எதை நினைத்தாலும் அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், அது அபரிதமான சக்தியை வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பௌர்ணமி சித் அதிலும் சித்திரா பௌர்ணமி இருக்கின்றது. மற்ற பௌர்ணமிகளை விட நிலவு வந்து இந்த சித்திரா பௌர்ணமி மிக அழகாக மிக பூமிக்கு மிக மிக அருகில் இருக்கக்கூடிய நாள் இது. ஆகவே சந்திரனின் ஈர்ப்பு சக்தி மிக அதிகமாக உள்ள நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அலைகள் எல்லாம் உயரும், மன அலைகள் உயரும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், மூளைக்கும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், நம்முடைய மூளை சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் நம்முடைய சித்தர்கள் சொல்வார்கள், அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் என்று. ஆகவே இந்த நேரத்தில் சந்திரனுடைய சக்திகள் வெளியிலும் அதிகரிக்கும், நம்முடைய மனதிலும் அதிகரிக்கும். ஆகவே மனம் வந்து ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அமாவாசையை பார்த்தோம் என்றால் அமாவாசை அன்றைக்கு கரும் இருள் சூழ்ந்த காலம், சந்திரனின் சக்தி குறைந்த காலம். இந்த நேரத்தில் மனம் அலைப்பாயும். நீங்கள் பார்க்கலாம், நம்முடைய மனம் பித்து பிடித்தவர்களுக்கும் அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில் வந்து ரொம்ப அபரிதமாக அவர்களுடைய சக்தியும் அந்த பித்து வந்து அதிகமாக இருக்கும். ஹிஸ்டீரியா என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த மாதிரி மனோ சக்தி வந்து ரொம்ப அதிகமாக ரொம்ப வந்து ஒரு வெறித்தனமாக பௌர்ணமியில் இருந்தால் அதே மனசு வந்து ஒரு ஒரு அதாவது மனசு வந்து தைரியம் குன்றி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த அமாவாசையில். அமாவாசையில் வந்து தற்கொலைகள் எண்ணங்கள் வந்து அதிகமாக வரும். இந்த தாந்திரிக வழிபாடு என்றால் அமாவாசையில். அதனால்தான் அமாவாசை சமயம் வெளியில் ரொம்ப செல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் இல்லை ஆலயங்களுக்குள்ளேயும் இருந்து விரதங்களும் நம்முடைய ஜபம் தபம் தியானம் போன்றவற்றை செய்வ செய்ய வேண்டும் என்று நம்முடைய பெரியோர்கள் கூறுவார்கள். ஆகவே அமாவாசைக்கு வந்து ஒரு தனிச்சிறப்பு. சிவராத்திரி இந்த மாதிரி விரதங்கள் எல்லாம் அமாவாசையில் செய்வார்கள். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது அமாவாசையில். ஆனால் சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு மட்டும் பித்ருக்களுக்குள்ள விசேஷ நாளாக நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது சித்ரா சித்ரா பௌர்ணமியில் ஒரு பழக்கமாக இருந்து வருகின்றது. ஆகவே வந்து இந்த சித்ரா பௌர்ணமியில் சூரியனின் பலமும் சந்திரனின் பலமும் நமக்கு அதிகமாக கிடைப்பதால் இந்த நாளில் பூஜை செய்தால் அதற்கு நற்பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஆயிரம் மடங்கு அதிகம் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த நாளில் இந்த இது வந்து மிக நல்ல நாள். அந்த இந்த நாளில் வந்து இறைவனை வழிபட்டு நாம் வழிபட வேண்டும் என்று சொல்வார்கள். சரி, இந்த சித்ரா பௌர்ணமி எதற்காக கொண்டாடுகின்றோம் அப்படின்னு பார்த்தோம் என்றால், சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரகுப்த விரதம் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக நம்முடைய புராணங்களில் குறிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, யார் இந்த சித்திரகுப்தன் அப்படின்னு பார்த்தா யமதர்ம ராஜா எல்லாருக்கும் தெரியும். மரணத்தை தருகின்ற அந்த தேவன், அந்த யமதர்ம ராஜாவுக்கு நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை சொல்லக்கூடிய ஒரு கணக்கு பிள்ளையாக இந்த சித்திரகுப்தன் இருக்கிறார். மற்ற நாளிலெல்லாம் நம்ம இந்த சித்திரகுப்தனை நினைப்பதில்லை. இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு மட்டும் நான் நினைப்பதாக புராணங்களில் வழி வருகின்றது. சரி, எதற்காக எப்படி இந்த சித்திரகுப்தன் வந்தார்னு பார்த்தா, சித்திரகுப்தனை படைத்ததும் சிவபெருமான் தான். இதற்கான புராண கதை என்னவென்றால், பார்வதி தேவி ஒரு நாள் வந்து அழகான சித்திரத்தை வரைந்து கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் நினைத்தாராம், நமக்கு வந்து இந்த பாவ புண்ணியத்தை கணக்கு பார்க்கறதுக்கு ஒருத்தர் வேணுமே அப்படின்னு நினைத்தவர் அந்த சித்திரத்தை பார்த்தார். அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்தார். அவன்தான் சித்திரகுப்தன். சித்திர குப்த என்றால் மனதிற்குள் மறைந்து இருப்பவன் என்று பொருள். ஆகவே இதற்கான தத்துவம் நம்முடைய இந்து புராணங்களில் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு புராணமும் ஒரு உருவகம், சிம்பலைசேஷன் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அது வந்து ஒரு உருவகம்தான், அது உண்மை கதை அல்ல என்பதை இன்றைய இளைஞர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அப்படி என்றால் அது எதை உருவகித்திருக்கின்றார் என்றால், இன்றைக்கு மனுஷன் ஏன் வந்து தப்பு செய்கிறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம யாரும் பார்க்கலைங்கிறதுனால தப்பு அப்படின்னு புரியலாம். மற்றவர்கள் பார்க்காத வரை அது எல்லாம் சரிதான், மற்றவர்கள் பார்த்து விட்டால் அது தவறு அப்படின்ற ஒரு மனப்பான்மை இன்றைக்கு இருக்கின்றது. இந்த மனப்பான்மை போக்க வேண்டுமென்றால் நம்மை எல்லாம் ஒருவன் கவனித்து கொண்டிருக்கின்றான், நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை சித்திரகுப்தன் எழுதி கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு வர வேண்டும். அந்த உணர்வை வந்து புதுப்பித்து புதுப்பிக்கக்கூடிய காலம்தான் இந்த சித்ரா பௌர்ணமி என்பது தத்துவம், வாழ்க்கை தத்துவம். ஆகவே இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு எப்படி இந்த சித்திரகுப்த பூஜை செய்வது என்று கேட்டால், ஒரு கும்பத்தில் நீரை நிரப்பி அதன் மேல் மாவிலைகளை வைத்து, அதன் மேல் மஞ்சள் பூசிய தேங்காயை வைத்து, அதற்கு மலர் சாற்றி, அதை சித்திரகுப்தனாக ஆவாகனம் செய்து, சித்திரகுப்தனுக்கு உரிய அந்த எழுத்தாணி, ஏடு போன்றவற்றை வைத்து, எழுத்தாணி என்றால் நம்முடைய இன்றைக்குள்ள பேனா, ஏடு என்பது புத்தகம். இதுதான் வந்து சித்திரகுப்தனுக்குள்ள ஆயுதம் என்பது இந்த எழுத்தாணியும் ஏடும். ஆகவே இந்த எழுத்தாணி ஏடுகளை வைத்து சித்திரகுப்தனுக்கு சர்க்கரை பொங்கலை படைத்து, பச்சரிசி சாதம், மாங்காய், தட்டுப்பயிர் குழம்பு, இதெல்லாம் மறக்கப்பட்டு வரும் நம்முடைய உணவு வகைகள். மாங்காயும் தட்டுப்பயிரும் சேர்த்து குழம்பு வைப்பது நம்முடைய தமிழர்களின் உணவு வகை. அது இந்த வெயில் காலத்தில் எளிதாக கிடைக்கக்கூடியது தட்டுப்பயிறு, மாங்காய். அதே நேரத்தில் சித்திரகுப்தனுக்கு என்ன பழங்கள் வைக்கலாம் என்றால் பலா, நொங்கு, மாம்பழம், இந்த மூன்றும் வெயில் காலத்தில், இந்த கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள். ஆகவே இதை வந்து சித்திரகுப்தனுக்கு நெய்வேத்தியமாக செய்து நீர்மோரும் பானகமும் எல்லோருக்கும் கொடுத்து இந்த சித்திரகுப்தனை வழிபட வேண்டும் என்று நம்முடைய புராணங்கள் சொல்கின்றன. இது இந்த சித்திரகுப்தன் கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தனுக்கு தனியான ஒரு கோயில் இருக்கின்றது. மற்ற சில இடங்களில் சந்நிதிகள், சித்திரகுப்தனுக்கு சந்நிதிகள் இருக்கின்றன.
சரி, இந்த சித்திரகுப்தனை என்ன சொல்லி வணங்குவது, எப்படி துதி செய்வது அப்படின்னா ஒரு பழைய பாடல் ஒன்று வருகின்றது. சித்திரகுப்தா சித்திரகுப்தா சேவித்தேன் நான் சித்திரகுப்தா, சித்திரகுப்தா சித்திரகுப்தா சேவித்தேன் நான் சித்திரகுப்தா, நானே செய்த பாவம் அனைத்தும் நல்லவனே நீ கடுகளவாக்கு. இது வந்து சித்திரகுப்தனுக்கு ஐஸ் வைக்கிறது. நானே செய்த பாவம் அனைத்தும் நல்லவனே நீ கடுகளவாக்கு, நான் செய்த புண்ணியம் அனைத்தும் நல்லவனே நீ மலையளவாக்கு, வானும் நிலவும் உள்ள வரைக்கும் வாழ்க்கை பாதையை வளமாக மாற்று, உணவும் உடையும் உறைவிடமும் அனைத்தும் தினமும் வழங்கி திருவருள் கூட்டு. சித்திரகுப்தா சித்திரகுப்தா சேவித்தேன் நான் சித்திரகுப்தா, நானே செய்த பாவம் அனைத்தும் நல்லவனே நீ கடுகளவாக்கு, நானே செய்த புண்ணியம் அனைத்தும் நல்லவனே நீ மலை அளவாக்கு. இதுதான் வந்து அந்த எளிமையான பாடல். இதை வந்து குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். ஏனென்றால் இந்த பாடல்கள் எல்லாம் எளிய பாடல்கள், குழந்தைகளுக்கும் புரியும் வண்ணம் அந்த காலத்தில் வாய் ஏ ஏட்டில் எழுதாத பாடல்கள். இதையெல்லாம் சொல்லி சித்திரகுப்தனை வணங்கி அதன் அந்த பலனை நாம் பெற வேண்டும் என்பது ஐதீகம். சரி, இந்த சித்திரகுப்தனை வணங்குவதால் என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி மனதை செம்மைப்படுத்துவது தான் இதை நோக்கம். மனதை வந்து செம்மைப்படுத்துவது என்றால் நம்மை ஒருத்தன் கவனித்து கொண்டிருக்கின்றான், அந்த நேரத்தில் நம்முடைய பாவ புண்ணியங்களை ஒருத்தன் பார்த்து கொண்டிருக்கின்றான், கணக்கெடுத்து கொண்டிருக்கின்றான் என்று நினைத்தால் தவறு தப்பு செய்ய தோன்றாது. ஆகவே வந்து பாவத்தின் பக்கம் போகாமல் மனதை புண்ணியத்தின் பக்கம் போகச் செய்வது இந்த சித்திரகுப்த வழிபாடு. அதே நேரத்தில் பரம்பொருளாம் பரமேஸ்வரனையும் அம்பாளையும் இந்த நேரத்தில் இந்த சித் இந்த சித்ரா பௌர்ணமியில் நினைத்து, பொதுவாக நம்முடைய அம் கோயில்களிலும் முருகன் கோயில்களிலும் சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. ஏனென்று கேட்டால் எல்லா பௌர்ணமியும் நான் முதலில் சொன்ன மாதிரி திருவிழா காலங்கள் தான். பௌர்ணமி அன்றைக்கு நல்ல நிலா வெளிச்சத்தில் ரதம் போகலாம், வெளியில் தேர் திருவிழா வைப்பாங்க. அதே மாதிரி இருட்டான நேரத்தில் நம்முடைய இல்லங்களிலும் ஆலயங்களிலும் இருந்து தியானம் செய்வது நம்முடைய தமிழர்களோடு அமைந்த இயற்கையோடு ஒன்றிய வழிபாட்டு முறை. ஆகவே எந்த மாதமாக இருக்கட்டும், வைகாசி மாதமாக இருக்கட்டும், சித்திரை மாதமாக, அந்த நேரத்தில் பௌர்ணமி வந்தால் அது முருகனுக்கும் சிறப்பான நாள், அம்பாளுக்கும் சிறப்பான நாள் என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் வேறு என்ன விசேஷங்கள் இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு மற்ற விசேஷங்களை பார்த்தோம் என்றால், மதுரை கள்ளழகர் கோயில். மதுரை கள்ளழகர் கோயில் என்பது மதுரையிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் அழகர் கோயில்னு சொல்லுவாங்க. பழைய பேர் வந்து திருமாலிருஞ்சோலை. அந்த அழகர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தங்கை மீனாளின் திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக அழகர் கோயிலிருந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்ற வழியில் வைகை ஆறு இருக்கும். அந்த வைகை ஆற்றில் இறங்குவது லட்சோப லட்சம் மக்கள் வந்து பார்க்கக்கூடிய நாளாக இந்த சித்திரா பௌர்ணமி நாள் இருக்கின்றது. அந்த திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக அழகர் வரும்பொழுது வைகறை ஆற்றில் இறங்குவது விசேஷமான இந்த நாள். அடுத்ததாக விழுப்புரத்தில் நம்முடைய இந்து சமயத்தில் திருநங்கைகளுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்திருப்பது இந்த இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டும். விழுப்புரம் கூத்தாண்டவர் கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவில் திருநங்கைகள் எல்லாம் ஒன்று கூடி லட்சோப லட்சம் திருநங்கைகள் பாம்பேயிலிருந்து வருவாங்க, டெல்லியிலிருந்து வருவாங்க, ஆந்திராவிலிருந்து வருவாங்க, உலகெங்கும் உள்ள இந்த தமிழ் தெரிந்த அந்த திருநங்கைகள் எல்லாம் ஒன்று கூடி கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலில் அரவானுக்கு பெயரை சொல்லி தாலி கட்டி கொண்டு இந்த நாள் வந்து அவர்களுக்குரிய ஒரு சம்பிரதாய நாளாக இருக்கக்கூடிய பெரிய திருவிழாவாக இந்த கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் விழா சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு நடக்கின்றது. அதை அடுத்து நாகையில் நாகையில் எட்டுக்குடி முருகன் கோவிலிலும் பட்டுக்கோட்டை மஞ்சள் வயல் முருகன் கோயிலிலும் தமிழ்நாட்டில் சித்திரா பௌர்ணமி மிகச் சிறப்பாக மிக விசேஷமாக நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. Malaysia வில் தெலுக்கிந்தான் நகரத்தில் நம்முடைய Malaysia வில் உள்ள பழனி என்று சொல்வார்கள், அந்த மாதிரி லட்சோப லட்சம் பக்தர்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடமாக திருவிழாவாக தெலுக்கிந்தான் நகரத்தில் தைப்பூசத்துக்கு இணையாக சித்திரா பௌர்ணமி திருவிழா நடக்கும். அதே மாதிரி பினாங்கு பாலத்தண்டாயுதபாணி ஆலயத்திலும் சித்திரா பௌர்ணமி மிகச்சிறப்பாக Malaysia வில் இருக்க நடக்கக்கூடிய ஒன்று. திருவண்ணாமலையில் சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு கிரிவலம் வருவது மிகச் சிறப்பான ஒன்று. மிக கோடிக்கணக்கான பக்தர்கள் அந்த நேரத்தில் இன்றைக்கு சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு கிரிவலம் வருவார்கள். இந்த சித்திரா பௌர்ணமி அன்றைக்குத்தான் திருவண்ணாமலைக்கு சித்தர்களும் தேவர்களும் முனிவர்களும் எல்லோரும் ஒன்று ஒன்றாக சேர்ந்து பரமேஸ்வரனை திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசிப்பதற்காக வருவதாக ஒரு ஐதீகம். ஆகவே இந்த நேரத்தில் அவர்களை எல்லாம் பார்க்கலாம், அவர்களுடைய ஸ்பரிசத்தை உணரலாம் என்பதற்காக திருவண்ணாமலை கிரிவலம் வருவது மிக விசேஷமான ஒன்று. புத்தருக்கும் இந்த சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு புத்த பூர்ணிமா என்று புத்தரை கொண்டாடும் வழக்கம் வடநாடுகளில் இருக்கின்றது. கண்ணகிக்காக மங்களதேவி திருவிழா என்று கேரளாவில் கொண்டாடுகின்றார்கள். மங்களதேவி திருவிழா என்று இந்த இதே சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு. ஏனென்றால் இந்த கண்ணகி வந்து கவலையோடு கோவலனை பறிகொடுத்த கவலையோடு வரும்பொழுது மங்களதேவி கண்ணகிக்கு காட்சி கொடுத்து அருள் செய்த நாள் இது என்று மங்களதேவி திருவிழாவை சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு கொண்டாடுகின்றார்கள். சிலப்பதிகாரத்திலும் இது குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி சென்னையில் மயிலாப்பூரில் திருவள்ளுவர் வாசுகி திருக்கோயிலில் திருவள்ளுவர் வாசுகி திருக்கல்யாணம் சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு மிக விமரிசையாக வருடந்தோறும் பல ஆண்டு காலமாக நடைபெற்று வருவதையும் இங்கே நாம் குறிக்க வேண்டும்.
கன்னியாகுமரியில் நாம் பார்த்தோம் என்றால் சூரியன் மறைவதும் சந்திரன் தோன்றுவதும் இந்த சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு நாம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் பார்க்கக்கூடியது. கன்னியாகுமரியில் சூரியன் மறைவதையும் அதே நேரத்தில் சந்திரன் தோன்றுவதையும் சித்திரா பௌர்ணமி அன்றைக்கு பார்க்கலாம். இவ்வளவு விசேஷங்களை சிறப்புகளை தாங்கியது இந்த சித்திரா பௌர்ணமி திருநாள். இதன் புராண தத்துவத்தையும் சித்திரகுப்தனின் கதையையும் அதன் தத்துவத்தையும் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நாம் மறந்துவிட்ட ஒரு பழக்கம் பண்டைய நாளில் நிலாச்சோறு உண்பது. இன்றைக்கு வந்து வாழ்வியல் ரீதியாக நாம் பார்த்தோம் என்றால் குடும்பங்கள் எல்லாம் தனித்தனியாக இருக்கக்கூடியது. கூட்டு குடும்பங்கள் மாறி குழந்தைகளோடு இருப்பது மாறி கணவனும் மனைவியும் கூட தனித்தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாதம் ஒரு நாளாவது பௌர்ணமி அன்றைக்காவது அந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து உணவு உண்பது கண்டிப்பாக வந்து அது இருக்க வேண்டும். அதுவும் இயற்கையான சூழ்நிலையில் நினைத்து பாருங்கள். இயற்கையான சூழ்நிலையில் நிலா வெளிச்சத்தில் அந்த உணவு ஒன்று எளிமையாக ஒன்றாக இருந்தால் கூட, கலவை சாதமாக இருந்தால் கூட, நம்முடைய மலாய் மொழியில் சொல்ல நாசி கோரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலவையான சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை தயிர் சாதமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எளிமையான உணவாக இருந்தாலும் கூட குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு உண்ணக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு வைகை ஆற்றங்கரையில் அன்றைக்கு வந்து தேனிலவு என்பது இதுதான். ஹனிமூன் அப்படின்னு இன்னைக்கு சொன்னால் அன்றைய தேனிலவு புதுமண தம்பதியர் எல்லாம் ஒன்று சேர்ந்து வைகை ஆற்றங்கரையில் தத்தமது குடும்பத்தோடு நிலாச்சோறு உண்பது. ஒருத்தர் வந்து அதை உருட்டி உருட்டி கையில் கொடுப்பாங்க. எல்லாரும் வந்து அதை மகிழ்ச்சியோடு உணவு உண்டு குடும்பத்தோடு உணவு உண்ணும் அந்த நிலாச்சோறு உண்ணும் பழக்கம் இந்த சித்திரா பௌர்ணமியின் அன்று தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒன்று. ஆகவே அந்த பழக்கத்தையும் இவ்வேளையில் நாம் நினைவு கூற வேண்டும். ஆகவே நம்முடைய புராண இதை இதிகாசங்கள், பக்தி தத்துவங்கள் எல்லாம் சேர்ந்து வாழ்வியல் தத்துவங்களும் கூடிய இந்த நல்ல நாளை அர்த்தத்தோடு மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கின்றேன். வணக்கம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெட்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்கூடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். நன்றி, வணக்கம்.